அப்போது இங்கே வந்து அல்லாஹ் நமக்கு இதனால தான் ரசூல்லா அல்லாஹ் என்ன பண்ணா, ஒரு அற்புதமும் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. எங்கேயுமே வந்து பாருங்கள், அற்புதங்கள் வந்து ரசூல்லா கொடுத்து உதவி செய்யப்படவே இல்லை. போரில் எதுவுமே பார்த்தீங்கன்னா ரசூல்லாவுக்கு அடி விழுந்துச்சு, எந்த எந்த ஒரு நடுவில் வந்து ஒரு மலக்கும் வந்து தடுக்கலை. தாயிஃபில் போகிறாங்க, கல்லில் அடிபடுது, எந்த மலக்கும் வந்து ப்ரொடெக்ஷன்லாம் பண்ணலை. எங்கெங்கெல்லாம் ரசூல்லா வந்து அடி வாங்கினாங்களோ, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு பசி ஏற்பட்டுச்சோ, எங்கெல்லாம் தாகம் ஏற்பட்டுச்சோ, வானத்திலேருந்து உணவும் தரப்படல. மூணு வருஷம் பசியை தாயிஃபில் வந்து இதில் அபு தாலிப் கணவாயில் தாங்கினாங்க. அந்த இடத்துல ம மண்ணு செலவாகவும் வரல, வானத்தில் மேகமும் நிழலிடலை. இந்த மூணு வருஷம் அரபு வெயிலில். இப்போ நினச்சி பாருங்க, இதை விட அந்த வெயில் வந்து ரொம்ப கடுமையானது. அப்போ அதனால் வந்து அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா அது இதெல்லாம் சொல்லி காட்டுறான். சொல்லி காட்டினதுனால என்ன நடந்தது? சஹாபாக்கள் யாரும் அற்புதத்தை கேட்கல. அல்லாஹ்கிட்ட ஏதாவது பர்மிஷன் கேட்டுவாங்க, அல்லாஹ்கிட்ட ஒரு ஐடியா கேட்போம். இப்போ நம்ம நெருக்கடியான சுச்சுவேஷன் வந்துட்டு அகல் போகிறல, என்ன பண்ணுறதுன்னு புரியல, நம்மளே மசூரா பண்ணுறதுக்கு பேசாமல் ஜிப்ரீலை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு ஐடியா கேட்டோம்னா அவர் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஐடியா கொடுப்பாரு. இந்த இதுவும் பாருங்க, எதிர்பாராமல் கிடைத்த உதவி தான் அது. எது அகல்ல அந்த சூறாவளி காற்று சொல்லப்பட்டுச்சா அல்லாவுக்கு முன்னாடியே? ரசூல்லாவுக்கும் தெரியாது சூறாவளி காற்று வருமா வராதா, இவன் கிளம்புவானா போக மாட்டான், கரு கருக்குன்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட அவன் கிளம்பி போகிற வரைக்கும் கூட ரசூல்லாவுக்கு கரு கரு கருக்குன்றே இருந்துச்சு. இங்கே மூசா நபி வந்து சொல்கிறாங்க, இது குரானில், என் இறைவனே, அதற்கு மூசா கூறினார், என் இறைவனே, என்னையும் என் சகோதரரையும் தவிர நிச்சயமாக வேறு யாரும் என்னுடைய அதிகாரத்தில் இல்லை. எனவே அடிப்பணியாத கீழ்ப்படியாத இம்மக்களிடமிருந்து எங்களை பிரித்து விடுவாயாக என கூறினார். இது வந்து அல்லாஹ் இவங்க மேலே காண்டானதுக்கு உச்சகட்டம் இது. இது வந்து என்ன சொல்கிறாங்க ஈசா நபி மூசா நபி என்ன சொல்கிறாங்க, போதும், எனஃப் is enough, அவ்வளோதான், இதுக்கு மேலே இவங்களோட நான் இருக்கிறது விரும்பலை.